இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ரெண்டு வசனம் பதினெட்டு. இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர். மனுஷன் முடியாது, நடக்காது, இது சாத்தியமாகாது அப்படின்னு சொல்லுகிற காரியங்களிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்கிற தகப்பனா இருக்கிறார். பிரியமானவர்களே, அடியனுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்தார். இந்த காலை வேளையில உங்களோடு கூட நான் ஷேர் பண்ண ஆசைப்படுகிறேன். திருமணமாகி வருடங்கள் கடந்து போனது. ஆண்டவர் அடியனையும் நினைவு கூர்ந்தார். நல்ல ஒரு மூத்த அழகான ஒரு மகளை கர்த்தர் கொடுத்தார். இரண்டாவதாக கன்சீவ் ஆகும்படியாக கர்த்தர் அடியனையும் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, கன்சீவ் ஆகி ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பார்க்கும்போது நஞ்சு கொடி ரொம்ப நல்லா கீழே இறங்கி இருந்தது. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, ரொம்ப உங்களுக்கு கீழே இறங்கி இருக்கிறதுனால ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. எந்த ஒர்க் பண்ணக்கூடாது, நீங்கள் பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நல்லா ரெஸ்ட்லேயே இருக்கணும், அப்போ தான் அது மேலே ஏற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரியமானவர்களே, நாட்களும் கடந்து போனது. ஆண்டவரும் அடியேனை பலப்படுத்தினார். ஊழியத்தை நிமித்தம் ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை, ரொம்ப அப்படி ரெஸ்ட் எடுக்கும்படியான சூழ்நிலை இல்லை. ஆனாலும் ஆண்டவருடைய பெரிய கிருபை, பெரிய இரக்கம், எயித்து மந்த் ஸ்கேன்லையும் பார்க்கும்போது அது கீழே தான் இறங்கி இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். ஜெபத்தோடு காணப்பட்டோம். எனக்காக அநேகர் ஜெபித்தார்கள், சபையார் ஜெபித்தார்கள், குடும்பத்தார் எல்லாரும் எனக்காக ஜெபித்தார்கள். ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். எப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அந்த நஞ்சு கொடி மேலே ஏறி நல்ல நார்மல் டெலிவரியில ஆண்டவர் அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் அதிசயத்தை என்னுடைய வாழ்க்கையில செய்தார். ஆப்ரேஷன் தான் நடக்கும் அப்படின்னு சொன்ன டாக்டர்கள், ஆனால் என்னுடைய லைஃப்ல கர்த்தர் நல்ல சுக பிரசவத்தை தந்து ஆண்டவரே எல்லாவற்றிலும் கூட இருந்து அதிசயமாய் அற்புதமாய் நடத்தினார். பிரியமானவர்களே, என்னுடைய லைஃப்ல செய்த ஆண்டவர் உங்க லைஃப்லையும் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். அவர் பெரிய தெய்வமா இருக்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தெய்வமா இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. டாக்டர்ஸ் முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லுகிற காரியங்களிலும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்யுங்கப்பா. என் லைஃப்ல அற்புதம் நடக்காது, அதிசயத்தை நான் காண மாட்டேனா என்று சொல்லி வேதனையோடு ஜெபத்தோடு காணப்படுகிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும், இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அதிசயத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.